தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ஆறு எக்ஸாம் கேட்டிருக்காங்க. ஆறு அந்த ஆறு எக்ஸாமில் நடந்த ஏபிஜிபி கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர் வரிசை கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம SIMPLIFICATION, PERCENTAGE, LCM, HCF ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கோம், டாபிக் வைஸ் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம கூட்டுத்தொடர் வரிசை பெருக்குத்தொடர் வரிசை கொஸ்டின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் எஸ் சிக்ஸு எஸ் சிக்ஸ்னா அதோட கூடுதல். ஓகேவா? அந்த பெருக்குத்தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை எண்களோட கூடுதல் தான் எக்ஸ் சிக்ஸ். மற்றும் ஆறு வந்து நாலுன்னு கொடுத்துட்டாங்க. முதல் உறுப்பை காண்க. இப்போ இதுக்கு ஃபார்முலா இருக்குது. இந்த பெருக்குத்தொடர் வரிசைன்னு கொடுத்து ஆறு வந்து ஒன்றை விட அதிகமாக இருந்தால் ஒரு ஃபார்முலா, ஆறு வந்து ஒன்றை விட கம்மியாக இருந்தால் ஒரு ஃபார்முலா, ஆறு வந்து கரெக்டாக ஒன்றுன்னு இருந்தால் ஒரு ஃபார்முலா. இந்த மாதிரி மூணு விதமான ஃபார்முலாஸ் வந்து இருக்குது. இப்போ ஆறு வந்து ஒன்றை விட அதிகமாக இருக்கா? அப்போ அதிகமாக இருந்தால் அதோட formula S N equal to A R power n minus one divided by R minus one. ஓகேவா? இதுதான் ஃபார்முலா. இப்போ கொஸ்டின் வந்து முதல் உறுப்பு, முதல் உறுப்புங்கிறது ஏ. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணலாமா? அப்போ ஃபஸ்ட்டு எஸ்என், எஸ்என்ங்கிறது நமக்கு இங்கே கொடுத்துட்டாங்க எஸ் சிக்ஸு நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நெக்ஸ்ட்டு ஏ, ஏ தான் நமக்கு தேவை. ஆர் வந்து நாலுன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து என்னு, என்னு வந்து மொத்த நம்பர்ஸு, அந்த பெருக்குத்தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகள் இருக்குங்கிறது. இங்கே எஸ் சிக்ஸு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ் சிக்ஸ்னால் இந்த சிக்ஸு தான் ஆறு உறுப்புகள்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ நாலு பவர் ஆறு மைனஸ் ஒன்று டிவைடட் பை நாலு மைனஸ் ஒன்று. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த நாலு மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது? மூணு. அந்த மூணு இங்கே டிவிஷனில் இருக்கிறது ஈக்குவல் டு போன போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும். இன்ட்டு த்ரீ. இதை அப்படியே வச்சுக்குவோம். கடைசியிலே நம்மளுக்கு ஈஸியாக கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மல்டிப்ளிகேஷன் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தால் லே லேட்டாகும். அதை அப்படியே இருக்கட்டும். இப்போ நாலு பவர் ஆறு, இந்த நாலு பவர் ஆறோட மதிப்பு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகேவா? நாலு பவர் ஆறு, நாலு பவர் ஆறுங்கிறத நாலு பவர் இதை வந்து நாலு பவர் ஆறுனா இன் நாலு தடவை ஆறு தடவை நாலு இருக்குன்னு அர்த்தமா? இப்போ நாலு பவர் ஆறுங்கிறது ஆறு தடவை நாலு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த நாலு இன்ட்டு நாலு பதினாறு, அடுத்து இன்னொரு நாலு இன்ட்டு நாலு பதினாறு, அடுத்து இன்னொரு நாலு இன்ட்டு நாலு பதினாறு. அப்போ பதினாறு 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 கியூபு, பதினாறு கியூபோட வேல்யூ நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஓகேவா? கியூப் நம்பர்ஸு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். மைனஸ் ஒன்று இருக்குது, மைனஸ் ஒன்று. இப்போ திரும்ப நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து இன்ட்டு மூணு சீக்குவல் டு ஏ இன்ட்டு நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒன்று போச்சுன்னா எவ்வளவு? நாலாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ இந்த நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் இந்த தொண்ணூத்தஞ்சு கேன்சல் ஆயிரும். மீதி மூணு இருக்குது, அந்த மூணு தான் ஏ. அப்போ ஏ சீக்குவல் டு மூணு. அதான் மூணுங்கிறது தான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான்.
ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்று கியூபு, ரெண்டு கியூபு, மூணு cube plus etcetera k cubes equal to நானூற்றி நாற்பத் நாப் நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு எனில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் கே அதோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இது ஈஸியானதான். இந்த மாதிரி க்யூப்பில் இருந்தால் அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இப்போ இந்த மாதிரி க்யூப்பில் இருக்கிறதுக்கு ஃபார்முலா வந்து n into n plus one divided by two the whole square. இது இதோட ஃபார்முலா. இந்த மாதிரி க்யூப் இல்லாமல் நார்மலாக இருக்கிறதோட formula n into n plus one divided by two. இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ நமக்கு இந்த n into n plus one divided by two இங்கே இதோட ஹோல் ஸ்கொயரு, இங்கே வந்து ஹோல் ஸ்கொயர் இருக்குது. அதாவது இந்த க்யூப் இருந்தால் அதுக்கு ஃபார்முலாவில் ஹோல் ஸ்கொயர் வரும், க்யூப் இல்லைன்னா ஹோல் ஸ்கொயர் வராது. ஓகேவா? அப்போ நமக்கு இந்த மொத்த டேமோட வேல்யூவே நமக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த மொத்த டேமோட வேல்யூ நமக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி நூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த டேமோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஸ்கொயர் இல்லை. அப்போ இந்த வேல்யூவை ரூட் எடுத்தோம்னா நமக்கு இந்த வேல்யூ கிடச்சிரும். அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ இந்த வேல்யூ வந்து ரூட் எடுத்துட்டோம் அப்படின்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிறது இருபத்தி ஒன்று ஸ்கொயர், இங்கே ரெண்டு ஜீரோக்கு ஒரு ஜீரோ ரூட் எடுக்கிறப்ப வெளியே வந்துடும். அப்போ இரநூத்தி பத்துங்கிறதா இதோட ஆன்சர். சிம்பிள் தான். ஓகேவா? இப்போ சப்போஸ் இந்த டேர்ம் கொடுத்துட்டு, இப்போ இந்த டேர்ம் வந்து இரநூத்தி பத்து கொடுத்துட்டு இந்த டேர்மோட வேல்யூ கண்டுபிடிங்கன்னு கேட்டாங்கன்னா இரநூத்தி பத்துன்னு கொடுத்துருக்கிறத ஸ்கொயர் பண்ணி போட்டுடணும். ஸ்கொயர் பண்ணி என்ன வேல்யூ வருதோ அதை போட்டுடணும். அதுதான் ஆன்சர். ஓகேவா? ஈஸியான கான்செப்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். இரண்டால் வகுப்படும் ஆனால் நாலால் வகுப்படாத மூன்று இலக்க எண்களின் எண்ணிக்கை என்ன? ஓகேவா? இப்போ இதை வந்து ரெண்டு மெத்தடில் சால்வ் பண்ணலாம். ரெண்டு மெத்தடுமே சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியான மெத்தட் எதுவோ அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டால் வகுப்படுமா நாலால் வகுப்படாத மூன்று இலக்க எண்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு முதல் மூன்று இலக்க எண் எது? நூறு. கடைசி மூன்று இலக்க எண் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இதில் ரெண்டால் வகுப்படும் நாலால் வகுப்படாதன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த நூறுங்கிறது ரெண்டாலையும் வகுப்படும் நாலாலையும் வகுப்படும். நமக்கு நாலால் வகுப்படக்கூடாது, ரெண்டால் மட்டும் வகுப்படணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்பர் நூறு கிடையாது. ஓகேவா? அடுத்து இப்போ ரெண்டால் வகுப்படக்கூடிய நம்பர்லாம் என்ன? நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு, நூற்றி ஆறு, நூற்றி எட்டு, நூற்றி பத்து, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வரக்கூடியது ரெண்டால் வகுப்படும். ஓகேவா? அப்போ நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு, நூற்றி ஆறு, ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு நம்பர் கழிச்சு அது கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படும். அதே மாதிரி நாலால் வகுப்படக்கூடியதுங்கிறது வந்து ஒவ்வொரு நாலு நம்பர் கழிச்சு நூறுலேருந்து ஒவ்வொரு நாலு நம்பர் கழிச்சு நூற்றி நாலு, நூற்றி எட்டு, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதினாறு, நூற்றி இருபது, அந்த மாதிரி நூறுலேருந்து ஒவ்வொரு நாலு நாளாக வரக்கூடியது வந்து நாலால் வகுப்படும். அப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டால் மட்டும்தான் அந்த நம்பர் வகுப்படணும், நாலால் வகுப்படக்கூடாது. இப்போ நூற்றி ரெண்டு இருக்குது, அது ரெண்டால் வகுப்படும், ஆனால் நாலால் வகுப்படாது. இங்கே நூற்றி நாலு இருக்குது, அந்த நூற்றி நாலுங்கிறது நாலால் வகுப்படும். அப்போ அதை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ நூற்றி ஆறுங்கிறது ரெண்டால் வகுப்படும், ஆனால் நாலால் வகுப்படாது, இதை எடுக்கணும். நூற்றி எட்டுங்கிறது ரெண்டாலையும் நாலாலையும் வகுப்படும், அப்போ இதை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி நூற்றி பத்துங்கிறது ரெண்டால் வகுப்படும், நாலால் வகுப்படாது, இதை எடுத்துக்கலாம். நூற்றி அதுக்கடுத்து நூற்றி பத்துக்கு அடுத்து நூற்றி பன்னெண்டு இருக்குமா? அந்த நூற்றி பன்னெண்டுங்கிறது ரெண்டாலையும் வகுப்படும், நாலாலையும் வகுப்படும். அப்போ நாலால் வகுப்படுறது எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் பார்க்கணும். ஓகேவா? அப்போ இப்போ இவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் படி நமக்கு ரெண்டால் வகுப்படக்கூடிய நாலால் வகுப்படாத முதல் எண் நூற்றி ரெண்டு. அதுக்கடுத்து ரெண்டால் வகுப்படக்கூடியது எது? நூற்றி நாலு ரெண்டால் வகுப்படும், ஆனால் அது நாலாலேயும் வகுப்படும், அதனால் அதை எடுக்கக்கூடாது. அடுத்து நூற்றி ஆறு எடுத்துக்கணும். ஓகே, அடுத்து நூற்றி எட்டு இருக்கா? நூற்றி எட்டு ரெண்டாலையும் வகுப்படும், நாலாலையும் வகுப்படும், நாலால் வகுப்படுறது எடுக்கக்கூடாது. அதுக்கடுத்து வரக்கூடிய நூற்றி பத்து அதைத்தான் நம்ம எடுக்கணும். ஓகேவா? இதே மாதிரியே கண்டினியூ ஆகிட்டே போச்சுன்னா லாஸ்ட்டு மூன்று இலக்க எண் என்னது நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இது எதாலையுமே வகுப்படாது. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிறது ரெண்டால் வகுப்படும், ஆனால் நாலால் வகுப்படாது. அப்போ அந்த மூன்று இலக்க எண்ணை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? முடிஞ்சிச்சா? இப்போ வந்து இது ஒரு சீரிஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சா? கூட்டுத்தொடர் வரிசையில் வர மாதிரி ஒரு சீரிஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா கூட்டுத்தொடர் வரிசை formula L equal to A plus N minus one into D. இதுதான் கூட்டுத்தொடர் வரிசையில் ஃபார்முலா. நமக்கு மொத்த எண்ணிக்கை தானே கேட்குறாங்க. ஓகே, இப்போ லாஸ்ட் நம்பர் நமக்கு தெரியுது. எல்லுங்கிறது லாஸ்ட் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஏங்கிறது முதல் நம்பர், முதல் நம்பர் நூற்றி ரெண்டு ப்ளஸ் என்னு, என்னு தான் நமக்கு தேவை, எத்தனை நம்பர்னு கேட்குறாங்க. டிங்கிறது ரெண்டாவது இருக்க நம்பரை முதல்ல இருக்க நம்பரால் மைனஸ் பண்ணணும். அப்போ நூற்றி ஆறு மைனஸ் நூற்றி ரெண்டு நாலு, அந்த நாலு தான் டி. இப்போ சால்வ் பண்ணோம்னா இந்த நூற்றி ரெண்டை ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் மைனஸ் நூற்றி ரெண்டாக மாறும். அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நூற்றி ரெண்டு போச்சுன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஈக்குவல் டு இந்த ஃபோரை உள்ளே மல்டிபிள் பண்ணிடுங்க. அப்போ ஃபோர் என் மைனஸ் இல்லை அந்த ஃபோரை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த பக்கம் டிவைட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த ஃபோர் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ ஃபோர் இன்ட்டு என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். இந்த ஃபோரை வந்து இங்கே கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணோன்னா ரெண்டு டைம் வரும், திரும்ப ரெண்டு டைம் வரும், இது ஒன்று, இப்போ நாலு வரும். ஓகேவா? அப்போ என்னு இரநூத்தி இருபத்தி நாலு equal to N minus one. இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஒன்னாக வரும். அப்போ என் ஈக்குவல் டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அதுதான் நமக்கு ஆன்சர். நம்பர் தானே கேட்டிருக்காங்க, இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம். அது வந்து லா இந்த மாதிரி ஃபார்முலா இல்லாத ஒரு லாஜிக் மெத்தடில் சால்வ் பண்ணலாம். இப்போ அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டால் வகுப்படக்கூடியது. இப்போ நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் ஒரு செட் எடுத்துக்கிறோம். அந்த செட்டில் எடுத்துட்டோம்னா ரெண்டால் வகுப்படக்கூடியது வந்து எது எத்தனை? நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு, நூற்றி ஆறு, நூற்றி எட்டு, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக கேப் விட்டு வரக்கூடியது எல்லாமே ரெண்டால் வகுப்படும். அப்போ அந்த நூறுலேருந்து இரநூறுக்குள்ளே இந்த நூறையும் இரநூறையும் எடுக்கக்கூடாது. ஓகேவா? ஏன்னா இது நாலால் வகுப்படும், அதனால இது ரெண்டையும் எடுக்கக்கூடாது. அப்போ அந்த நூறுலேருந்து இரநூறுக்கு இடைப்பட்ட ரெண்டால் வகுக்கக்கூடிய நம்பர் வந்து மொத்தம் ஐம்பது நம்பர்கள் இருக்கும். ஓகேவா? ரெண்டால் வகுப்படக்கூடியது. இந்த ஐம்பது நம்பரில் நூற்றி நாலு, நூற்றி எட்டு, நூற்றி பன்னெண்டு அந்த மாதிரி வரக்கூடிய நம்பர்ஸ் வந்து நாலால் வகுப்படும். அப்போ அதையும் வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ மொத்தம் ரெண்டால் வகுக்கக்கூடியது ஐம்பது. அந்த ஐம்பதில் இருபத்தஞ்சு நம்பர் வந்து நாலால் வகுப்படக்கூடிய நம்பர், அப்போ அதை எடுத்துக்கக்கூடாது. மீதி இருபத்தஞ்சு நம்பர் தான் கணக்கில் எடுக்கணும். அப்போ இந்த நூறு டு இரநூறுங்கிறது ஒரு செட்டு, இந்த ஒரு செட்டில் இருபத்தஞ்சு நம்பர் வந்து நமக்கு இருக்குது. அப்போ அதே மாதிரி இரநூறு டு முந்நூறு ஒரு செட்டு, முந்நூறு டு நானூறு, நானூறு டு ஐநூறு, ஐநூறு டு அறநூறு, அதே மாதிரி தொள்ளாயிரம் டு ஆயிரம் வரைக்கும் ஒரு செட்டு. இந்த மாதிரி பார்த்தோம்னா நூறுலேருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நூறு நூறு நம்பருக்கும் பார்த்தோம்னா ஒம்பது செட்டு வரும். அப்போ இருபத்தி அஞ்சு, நூறுலேருந்து இரநூறு வரைக்கும் இருபத்தஞ்சு, அது ஒரு செட்டு. அதே மாதிரி ஒரு செட்டு செட்டாக பார்த்தோம்னா ஒம்பது செட்டு இருக்கும். அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு ஒம்பது இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லாஜிக்கை வச்சோம் இதை சால்வ் பண்ணலாம். ஃபார்முலா இல்லாமல் சால்வ் பண்ணலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, next point four zero point four three plus point four six plus continue ஆகி ஒன்றில் வந்து லாஸ்ட்டில் வந்து நமக்கு ஸ்டாப் ஆகிருக்கு. அந்த உறுப்புகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசையாக பெருக்குத்தொடர் வரிசையான்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த நம்பரை இந்த நம்பரை வச்சு மைனஸ் பண்ணால் ஒரு வேல்யூ கிடைக்கும். அதே நம்பரை திரும்ப இதை வச்சு இதை மைனஸ் பண்ணால் ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த ரெண்டும் சமமாக இருந்தால் கூட்டுத்தொடர் வரிசை. சப்போஸ் இதை வச்சு இதை டிவைட் இந்த நம்பரை இதால் டிவைட் பண்ணணும், அப்போ ஒரு வேல்யூ வருமா? திரும்ப இதை வந்து இதால் டிவைட் பண்ணணும், அப்போ ஒரு வேல்யூ வருமா? அந்த வேல்யூ சமமாக இருந்தால் அது பெருக்கு தொடர் வரிசை. ஓகேவா? இப்போ point four three minus point four minus point four zero, அப்போ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படிங்கிற ஒரு வேல்யூ வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ திரும்ப இதை வச்சு இதை டிவைட் பண்ணால் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ்லேருந்து பாயிண்ட் ஃபோர் த்ரீ டிவைட் பண்ணால் அப்பயும் பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் கிடைக்கும். அப்போ ரெண்டு வேல்யூயும் சமமாக இருக்குது. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ அது என்னது? அந்த மைனஸ் பண்ண வேல்யூ தான் டி. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீங்கிறதான் நமக்கு டி. ஓகே, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் இருக்கக்கூடிய மொத்தம் எத்தனை உறுப்புகள் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறதா நம்ம கொஸ்டின். அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? L is equal to A plus N minus one into D, கூட்டுத்தொடர் வரிசையோட ஃபார்முலா. இப்போ எல்லுங்கிறது லாஸ்ட் உறுப்பு தெரியுது ஒன்று, அதனால் இந்த ஃபார்முலா எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒன்று is equal to ஏ முதல் உறுப்பு என்னது? Point four plus N, N தான் நமக்கு தேவை. அப்போ N minus one into point zero three. இப்போ சால்வ் பண்ணலாமா? ஒன்று மைனஸ் பாயிண்ட் இந்த ப்ளஸ் ஃபோரு ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் தான் மைனஸ் ஃபோர் ஆயிரும், ஈக்குவல் டு இந்த பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படியே இருக்கட்டும். N my N minus one into point zero three. இப்போ ஒன்றில் வந்து பாயிண்ட் ஃபோர் போயிடுச்சுன்னா மீதி பாயிண்ட் சிக்ஸ் இருக்கும். ஓகே, ஒன்றில் பாயிண்ட் ஃபோர் போச்சுன்னா மீதி point six is equal to N minus one into point zero three. இப்போ இந்த N minus one into point zero three இருக்கா? இந்த பாயிண்ட் ஜீரோ த்ரீயை இங்கே டிவிச இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் டிவிஷனில் மாறிடுமா? அப்போ ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம். கொண்டு வந்தால் நமக்கு எப்படி மாறிடும் டேமு? பாயிண்ட் ஜீரோ த்ரீ இப்படிங்கிற மாதிரி நமக்கு டேம் மாறிடும். ஓகேவா? இப்போ மேலே பாயிண்ட் சிக்ஸு, கீழே பாயிண்ட் ஜீரோ த்ரீ. இப்போ இது வந்து பாயிண்டில் இருக்கனால நமக்கு கொஞ்சம் டிவைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம வேல்யூ முழு வேல்யூவாக மாற்றிக்கலாமா? இப்போ இங்கே ரெண்டு ரெண்டு ஸ்தானம் இருக்குது. அப்போ இதை வந்து முழு வேல்யூவாக மாற்றோம்னா கீழே நூறால் பெருக்கிறோம். கீழே நூறால் பெருக்குனா மேலேயும் நூறால் தான் நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கணும்னா மேலே இந்த சிக்ஸு ஆறுநூறு வரும், ஆறுநூறு வருமா? ஆறுநூறு வரும். இங்கே ஒரு புள்ளி இருக்கனால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா அந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ மேலே நமக்கு அறுபதுங்கிற வேல்யூ கிடைக்கும். அதே மாதிரி கீழே என்ன கிடைக்கும்? கீழே இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம்னா வெறும் மூணு மட்டும் தான் கிடைக்கும். அப்போ இந்த இந்த டேமை வந்து நம்ம அறுபது பை மூணாக மாற்றிட்டோம். ஓகேவா? அறுபது பை மூணாக மாற்றிட்டு இப்போ கேன்சல் பண்ணோம்னா இருபது இருபதுன்னு கிடைக்கும். அப்போ இந்த ஒட்டுமொத்த டேமை நம்ம எப்படி மாற்றிட்டோம்? இருபதுன்னு மாற்றிட்டோம். ஓகேவா? My equal to n minus one. இந்த மைனஸ் ஒன்று ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் ஒன்று. அப்போ என் ஈக்குவல் டு எவ்வளவு? இருபது ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று. அதுதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போமா? இருபத்தி ஒன்று ப்ளஸ் பதினாலு இருபத்தெட்டு டிவைட் பை மூணு என்ற முடிவுறா தொடரின் கூடுதல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ முடிவுறா தொடர், இப்போ இது இது வந்து கூட்டுத்தொடராக பெருக்கு தொடராக நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கண்டிப்பாக இது வந்து கூட்டுத்தொடராக இருக்க வாய்ப்பு இல்லை, பார்த்தாலே தெரியும். அப்போ பெருக்கு தொடரான்னு செக் பண்ணுவோம். இப்போ பெருக்கு தொடர் ரெண்டாவது உறுப்பு பதினாலு டிவைடட் பை இருபத்தி ஒன்று. இதை கேன்சல் பண்ணால் ஏழால் கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் வரும், மூணு டைம் வரும். அப்போ ரெண்டு பை மூணுங்கிறது கிடைக்கிது. இப்போ அதே மாதிரி இதுக்கும் செக் பண்ணணும். அதுக்கு செக் பண்ணால் இருபத்தெட்டு டிவைடட் பை மூணு டிவைடட் பை பதினாலு. ஓகேவா? அப்போ இந்த இந்த மூணு திரும்ப இங்கே ஆட்டோமேட்டிக்காக இப்போ கீழே வந்துடும். அப்போ கீழே வந்தால் இருபத்தெட்டு டிவைடட் பை மூணு இன்ட்டு பதினாலுன்னு இருக்கும். இப்போ ஒரு பதினாலு ரெண்டு பதினாலு இருபத்தெட்டு. அப்போ ரெண்டு பை மூணு. அப்போ ரெண்டு பை மூணுங்கிறது வருது. ஓகே, அப்போ ரெண்டு பை மூணுங்கிறது நமக்கு கிடச்சிருச்சு. இதுதான் என்னது? அப்போ இது பெருக்கு தொடர் வரிசை. அப்போ ஆர் ஈக்குவல் டு ரெண்டு பை மூணுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது பெருக்கு தொடர் வரிசை. ஓகேவா? இப்போ நமக்கு இந்த பெருக்கு தொடர் வரிசையில் முன்னாடி சொன்னேன்ல, ஆர் வந்து லெஸ் தென் ஒன்னாக இருந்தால் ஒரு ஃபார்முலா, கிரேட்டர் தென் ஒன்னாக இருந்தால் ஒரு ஃபார்முலா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. இப்போ இதில் வந்து முடிவுறா தொடர்னு கொடுத்துட்டாங்களா, அந்த முடிவுறா தொடருக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. முடிவுறா தொடரோட formula S N equal to A divide by one minus R. இவ்வளோ தான் ஃபார்முலாவே. ஓகேவா? முடிவுறா தொடரோ கூடுதல், எஸ்என் தான் கூடுதல், அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சரு. அப்போ ஏ முதல் உறுப்பு என்னது? இருபத்தி ஒன்று divided by one minus R எவ்வளவு? ரெண்டு பை மூணு. அவ்வளோதான். இதை சால்வ் பண்ணால் ஆன்சரு. அப்போ இருபத்தொன்று டிவைடட் பை இந்த கிராஸ் மல்டிபிள் பண்ணிடுவோம். அப்போ மூணு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை மூணு. அடுத்து நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்று டிவைடட் பை மூணில் ஒன்று ரெண்டு போச்சுன்னா ஒன்று, இப்போ ஒன்று பை மூணு. இந்த ஒன்று பை இந்த கீழே இருக்க டிவிஷனில் இருக்குது, மேலே போனால் மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு அறுபத்தி மூணு. அதுதான் நமக்கு ஆன்சர். இப்போ ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு மைனஸ் ஆறு மைனஸ் நூறு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து பன்னெண்டாவது உறுப்பை காண்க. இறுதி உறுப்பிலிருந்து இது வந்து நம்ம கூட்டுத்தொடர் வரிசை, இது வந்து நம்ம ஃபார்முலா இல்லாமலே போட்டுடலாம். மைனஸ் நூறுன்னு கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து இறுதியிலிருந்து பன்னெண்டாவது உறுப்பு கேட்குறாங்க. இப்போ இங்கே பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே போகுது. அப்போ மைனஸ் நூறு, அதுக்கு முன்னாடி இருக்கிற உறுப்பு என்னது? மைனஸ் தொண்ணூற்றி எட்டு. ஏன்? ஏன்னா நமக்கு ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே போகுது, தொண்ணூற்றி ஒம்போதுன்னு கணக்கு பண்ணிடக்கூடாது. மைனஸ் தொண்ணூற்றி எட்டு, அதுக்கு முன்னாடி இருக்கிற உறுப்பு தொண்ணூற்றி ஆறு, அதுக்கு முன்னாடி இருக்கிற உறுப்பு தொண்ணூற்றி நாலு, அதுக்கு முன்னாடி இருக்கிற உறுப்பு தொண்ணூற்றி ரெண்டு. இந்த மாதிரியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா பன்னெண்டாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ பன்னெண்டாவது உறுப்பு என்னது? இப்படியே மைனஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டாக பண்ணிட்டே இருந்தோம்னா பன்னெண்டாவது உறுப்பு மைனஸ் எழுபத்தி எட்டு. அதுதான் வந்து ஆன்சர். இது வந்து ஃபார்முலா இல்லாமலே ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். ஓகேவா? ஃபார்முலாலும் போடலாம். இப்போ பன்னெண்டாவது உறுப்புங்கிறதுக்கு இப்போ வந்து நமக்கு ஈஸி, அதனால் வந்து அதை அதை நம்ம ஃபார்முலாவில் வச்சு போட்டுடலாம். ஃபார்முலா இல்லாமல் போட்டுடலாம் பன்னெண்டாவது உறுப்பு கேட்டனால. இப்போ சப்போஸ் நாற்பத்தஞ்சாவது உறுப்பு ஐம்பதாவது உறுப்புன்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம அது மாதிரி போட முடியாது, ஃபார்முலா வச்சு தான் போடணும். ஓகேவா? அப்போ ஃபார்முலா வச்சு எப்படி போடுறதுன்னு அந்த மாடலையும் பார்த்துருவோம். இப்போ நமக்கு இந்த பக்கம் இருந்து பன்னெண்டாவது உறுப்பு தான் கேட்குறாங்க, ரிவர்ஸில் கேட்குறாங்க. அப்போ இதை ரிவர்ஸில் எழுதிக்கலாம். மைனஸ் நூறு மைனஸ் தொண்ணூத்தெட்டு மைனஸ் தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு ரிவர்ஸில் எழுதிக்கலாம். அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போய் நமக்கு மைனஸ் ரெண்டில் முடியுதா? ஓகே, இப்போ எப்பயும் போடுற மாதிரி தான் கூட்டுத்தொடர் வரிசை. அப்போ T N equal to A plus N minus one into D. நமக்கு டிஎன் டிஎன்ங்கிறது டி டுவெல் பன்னெண்டாவது உறுப்பு தான் நமக்கு தேவை. சிக்குவல் டு ஏ, ஏ எவ்வளவு இங்கே? மைனஸ் நூறு. என் எவ்வளவு? பன்னெண்டாவது உறுப்பா? அப்போ பன்னெண்டு மைனஸ் ஒன்று. டி எவ்வளவு? இதை வந்து இதால் மைனஸ் பண்ணணும். அப்போ மைனஸ் தொண்ணூற்றி எட்டு இருக்குது, மைனஸ் தொண்ணூற்றி எட்டு மைனஸ் திரும்ப மைனஸ் ஹண்ட்ரட் இருக்குது. ஓகேவா? அப்போ மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் ஹண்ட்ரடு. அப்போ டி வந்து டூ. ஓகேவா? டி வந்து ப்ளஸ் டூ. அந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு சால்வ் பண்ணோம்னா மைனஸ் ஹண்ட்ரடு ப்ளஸ் பன்னெண்டில் ஒன்று போச்சுன்னா பதினொன்று, பதினொன்று இன்ட்டு ரெண்டு, அடுத்து மைனஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இருபத்தி ரெண்டு, மைனஸ் ஹண்ட்ரடில் இருபத்தி ரெண்டு போச்சுன்னா மைனஸ் எழுபத்தி எட்டு. அதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்படி தான் வந்து ஃபார்முலாவில் சால்வ் பண்ணணும். ஃபார்முலா எல்லாமே சால்வ் பண்ணலாம். இப்போ பன்னெண்டுங்கிறப்ப ஃபார்முலா இல்லாமல் சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஐம்பதாவது உறுப்பு இல்லைனா வந்து இப்போ ஒரு ஐம்பத்தி அஞ்சாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டு இருந்தோம்னா டைம் ஆயிரும். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல போட்டு போட்டுடணும். டி ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு போட்டு இந்த இடத்துல ஃபிஃப்டி ஃபைவ்னு போட்டு சால்வ் பண்ணோம்னா நமக்கு என்ன வருங்கிறது ஆன்சரு கிடச்சிரும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு அது ஒரு ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப வந்திருக்கு, அடுத்தடுத்த எக்ஸாமில் வந்திருக்கு. இது இரநூறாவது கொஸ்டின், நூற்றி ஐம்பத்தெட்டாவது கொஸ்டின், அடுத்தடுத்த எக்ஸாமில் கண்டினியூவாக அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஆப்ஷனு மைனஸ் எழுபத்தி எட்டு.
ஓகே, இப்போ என்ற தொடர் வரிசையில் அடுத்த உறுப்பு. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு முதல் ஸ்டெப்பே நம்ம என்ன பண்ணணும், அது கூட்டுத்தொடர் வரிசையாக பெருக்கு தொடர் வரிசையான்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு வேலையே. இப்போ இது இந்த மாதிரி கொடுத்தா மேக்ஸிமம் டிவிஷனில் இந்த மாதிரிலாம் கொடுத்தா பெருக்கு தொடர் வரிசையாக தான் இருக்கும். பார்த்துருவோமா? பின்னாடி இருக்கிறது ஒன்று பை எட்டு டிவைடட் பை மூணு பை பதினாறு. அப்போ அந்த மூணு பை பதினாறுங்கிறது எப்படி மாறும்? பதினாறு பை மூணுன்னு மாறும். இப்போ இதை கேன்சல் பண்ணால் நாலால் கேன்சல் பண்ணால் ரெண்டு டைம் வரும், இங்கே மேலே நாலு டைம் வரும். எட்டாலே கேன்சல் பண்ணலாமா? இப்போ ரெண்டு. அப்போ ரெண்டு பை மூணு, ரெண்டு பை மூணுங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, திரும்ப அடுத்து அதே மாதிரி அடுத்ததுக்கும் செக் பண்ணணும். ரெண்டுக்குமே கரெக்டாக ரெண்டு பை மூணுன்னு வந்தால் தான் அது பெருக்கு தொடர் வரிசை. ஒன்று பை பன்னெண்டு டிவைடட் பை ஒன்று பை எட்டு. அப்போ இது எப்படி மாறும்? ஒன்று பை பன்னெண்டு எட்டு பை ஒன்றுன்னு மாறிடும். இப்போ இதை கேன்சல் பண்ணால் இரண்டு நாலு மூணு நாலு பன்னெண்டு. அப்போ ரெண்டு பை மூணு கரெக்டு. அப்போ இது என்னது? இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை தான். அப்போ ஆறு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஆறு வந்து ரெண்டு பை மூணுங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்த உறுப்பு, அடுத்த உறுப்பு தான் கேட்குறாங்க. ஓகே, அப்போ பெருக்கு தொடர் வரிசையில் ஃபார்முலா என்ன? T N equal to A R power N minus one, இதுதான் ஃபார்முலா. இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு உறுப்பு இருக்குது. நமக்கு அடுத்த உறுப்பு கேட்குறாங்க. அப்போ அடுத்த உறுப்புங்கிறது அஞ்சாவது உறுப்பு. ஓகேவா, அஞ்சாவது உறுப்பு தான் நம்ம கொஸ்டின். அப்போ T five equal to A என்னது? மூணு பை பதினாறு முதல் உறுப்பு, மூணு பை பதினாறு இன்ட்டு ஆறு ரெண்டு பை மூணு பவர் பவர் என்னங்கிறது என்னது? எண்ணு வந்து அஞ்சு. அப்போ அஞ்சு மைனஸ் ஒன்று நாலு. ஓகேவா, இதை சால்வ் பண்ணால் ஆன்சரு மூணு பை பதினாறு இன்ட்டு இங்கே ரெண்டு பவர் நாலு இருக்கா? அப்போ ரெண்டு பவர் நாலோட மதிப்பு என்ன? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ ரெண்டு பவர் நாலோட மதிப்பு பதினாறு டிவைட் பை இந்த மூணு மூணு பவர் நாலா, மூணு பவர் நாலு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு மூணு ஒம்பது, மூணு மூணு ஒம்பது, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. அவ்வளோதான். இப்போ இந்த பதினாறுக்கு இந்த பதினாறு கேன்சல் பண்ணிடலாம். திரும்ப இந்த ஓர் மூணு மூணு இது கேன்சல் பண்ணால் இரு மூணு ஆறு இருபத்தி ஏழு. அப்போ ஒன்று பை இருபத்தி ஏழு, அதுதான் நமக்கு ஆன்சர். இப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஒரு என்ற தொடர் வரிசை, ஒரு தொடர் வரிசை கொடுத்துட்டு ஒன்று பை இருபதுக்கு அடுத்த உறுப்பு, அதே தான் இந்த மேலே பார்த்த கொஸ்டின் மாதிரியே தான் கேட்டிருக்காங்க. தொடர் வரிசையில் ஒன்று பை ஓகே, இதை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோமா? இப்போ ஃபஸ்ட்டு ஏபிஜிபியான்னு செக் பண்ணணும். முதல்ல கூட்டுத்தொடர் வரிசை பெருக்குத்தொடர். இப்போ தொடர் வரிசை இதை பார்த்தா வந்து நமக்கு கூட்டுத்தொடர் வரிசை பெருக்குத்தொடர் வரிசை மாதிரி தான் தெரியுது. இப்போ ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இப்போ மைனஸ் பண்ணி பார்ப்போம். ஒன்று மைனஸ் ஆறு டிவைட் மைனஸ் ஒன்று பை ரெண்டு. இப்போ இதை சால்வ் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு மைனஸ் ஆறு டிவைட் பை பன்னெண்டு ஈக்குவல் டு மைனஸ் நாலு பை பன்னெண்டு. அப்போ ரெண்டு பை ஆறு, மைனஸ் ரெண்டு பை ஆறுங்கிறது கிடைக்கிறது. அடுத்ததுலேயும் அதே மாதிரி கிடைக்கணும். மைனஸ் ரெண்டு பை ஆறு கிடைக்கணும்னு பார்க்கணும். மைனஸ் ரெண்டு பை ஆறு.
பன்னெண்டு ஒன்று மைனஸ் ஆறு பார்த்தோம்னா இதை ரெண்டால் பிரிக்கிடலாம். இதை ஒன்று டிவைடட் பை பன்னெண்டு மைனஸ் ரெண்டு டிவைடட் பை மைனஸ் ஒன்று பை பன்னெண்டு. அப்போ இது கூட்டுத்தொடர் கிடையாது. மைனஸ் ரெண்டு பை ஆறு வருது, இங்கே ஒன்று பை பன்னெண்டு வருது. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. ஓகே, பெருக்குத்தொடர் வரிசைன்னு பார்ப்போமா? பெருக்குத்தொடர் வரிசை அப்போது ஒன்று பை ஆறு டிவைடட் பை ஒன்று பை ரெண்டு. இந்த ஒன்று பை ரெண்டுங்கிறது எப்படி போவோம்? மேலே போகிறப்ப ரெண்டு பை ஒன்றா மாறிடும். அதை கேன்சல் பண்ணோம்னா ஒன்று பை மூணு. ஒன்று பை மூணுங்கிற வேலையும் நமக்கு கிடைக்கிது. இப்போ அடுத்ததுலேயும் ஒன்று பை மூணு கிடைக்குதான்னு பார்க்கணும். ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை பன்னெண்டு அதை ரிவர்ஸில் திரும்ப இதை போட்டு எழுதுனோம்னா ஆறு பை ஒன்றுன்னு வரும். அப்போ ஒன்று பை ரெண்டு கிடைக்குது. அப்போ ஒன்று பை ரெண்டு கிடைக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கிடச்சிது? ஃபஸ்ட்டு இந்த ஒன்று பை ஆறுக்கு போட்டப்போ ரெண்டு பை மூணு கிடச்சிது. இங்கே ஒன்று பை ரெண்டு கிடைக்குது. அப்போ இது பெருக்கு தொடர் வரிசையும் கிடையாது. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசையும் கிடையாது, பெருக்கு தொடர் வரிசையும் கிடையாது. இது ஒரு ரீசனிங் கொஸ்டின் அப்போ. ஓகேவா? அப்போ இது வந்து ஒரு ரீசனிங் கொஸ்டின். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ ஒன்று, இப்போ எல்லாமே மேலே ஒன்று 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 ஒன்றுன்னு தான் கண்டினியூ ஆகுது. ஓகே, அப்போ மேலே ஒன்று தான் வரும். இப்போ கீழே ரெண்டு ஆறு பன்னெண்டு இருபது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? ஃபஸ்ட்டு ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் நாலு, ரெண்டு ப்ளஸ் நாலு is equal to ஆறு. நெக்ஸ்ட்டு ஆறு, இங்கே ஆறு இருக்கா? அந்த ஆறோட ஆறை ஆட் பண்ணியிருக்காங்க. ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு. அடுத்து பன்னெண்டு, அந்த பன்னெண்டோட எட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணால் இருபது, இருபது தானே? அப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் இருபது ப்ளஸ்ஸு இங்கே ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகிட்டே போகுது. ஃபஸ்ட்டு நாலு ஆறு எட்டு, அப்போ அடுத்து பத்து ஆட் பண்ணோம். இருபது ப்ளஸ் பத்து முப்பது. அப்போ ஒன்று பை முப்பது, அதுதான் நமக்கு ஆன்சர். அப்போ ஆப்ஷன் ஏ. இதை பார்த்தா ஏபிஜிபி கூட்டுத்தொடர் வரிசை பெருக்குத்தொடர் வரிசை கொஸ்டின் மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ரீசனிங் கொஸ்டின். இப்போ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். இதான் லாஸ்ட் கொஸ்டின். இப்போ ஃபஸ்ட்டு அந்த முன்னாடியே பார்த்தோம், இந்த மாடல் பார்த்தோமா? அதே மாடல் தான். அப்போ இந்த ஒன்று கியூபு ரெண்டு கியூபு மூணு கியூபுங்கிறதோட வேல்யூ என்ன? இதோட formula n into n plus one divide by two the whole square. இதோட formula n into n plus one divided by two. நமக்கு இந்த வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ இது வேணும்னா என்ன பண்ணணும்? ரூட் எடுக்கணும். இப்போ ரூட் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ எழுநூற்றி இருபத்தி ஒம்போதுங்கிறது எது? என்ன என்ன ஸ்கொயரு? இருபத்தி ஏழு ஸ்கொயர். இருபத்தி ஏழு ஸ்கொயர் தான் எழுநூற்றி இருபத்தொம்போது. இப்போ ரெண்டு ஜீரோ இருக்கிறப்ப ரூட்டுக்கு வெளியே எடுத்தோம்னா ஒரு ஜீரோ. இப்போ இரநூத்தி எழுபது. இப்போ ஆப்ஷன் சி. அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோவில் இது மொத்தம் வந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த பத்து கொஸ்டின் வந்து நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாபிக் வந்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.